அந்த ஏழு நாட்கள் திரைப்படத்தை கிராமமே பார்த்த அற்புத நிகழ்வு. சிறு கிராமத்தைச் சேர்ந்தவரின் கைவண்ணத்தில் உருவான திரைப்படம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள வீப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த முத்தமிழ் ராமு. இவர் வீப்பாளையம் கிராமத்திலிருந்து சென்னைக்கு திரைப்பட விசுவல் கிராபிக்ஸ் எடிட்டர் பணிக்காக சென்றார். அப்போது அவருக்கு அந்த ஏழு நாட்கள் எனும் திரைப்படத்தில் ஒலிப்பதிவு காட்சிகளை எடிட்டிங் மற்றும் கிராபிக்ஸ் செய்வதற்கான முதல் பட வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதில் பணியாற்றி தனது திறமையை வெளிப்படுத்தி தற்போது தமிழகத்தில் நிலவி வரும் தெருநாய்கள் குறித்த பிரச்சனைகளை எடுத்துரைக்கும் படமாக இருப்பதாகவும் ஊர் மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த திரைப்படம் கள்ளக்குறிச்சியில் வெளியான நிலையில் எடிட்டிங் மற்றும் கிராபிக்ஸ் கலை செய்த முத்தமிழ் ராமுவின் குடும்பத்தினர், சொந்த ஊர் மக்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் திரையரங்கத்தில் படம் பார்த்து ரசித்து பட்டாசு வெடித்து கொண்டாடினர்.
எல்லாரும் வீப்பாளையம் கிராமத்துல இருந்து அந்த ஏழு நாட்கள் படம் பார்க்க வந்திருக்கோம். இந்த படத்தோட எடிட்டிங் அண்ட் விஎஃப்எக்ஸ் வந்துட்டு மிஸ்டர் முத்தமிழன் ராமு அவர் பண்ணியிருக்காரு. அவருக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் படம் ஆக்சுவலி. இவங்க அவங்களோட ஒய்ஃப். இந்த பேசிக்கலி பப்ளிக் வந்துட்டு பெரிய பெரிய படத்துக்கு, பெரிய பட்ஜெட் படத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படம் வளர்ந்து வரும் கலைஞர்களை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறோம். அண்ட் படம் பற்றி சொல்லணும்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான கதை, அஸ்ட்ரானமி அந்த மாதிரி எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு கதை. ஸோ எல்லாரும் பார்த்து இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படம் வளர்ந்து வரும் கலைஞர்களை சப்போர்ட் பண்ணணும்னு கேட்குறோம். இப்போ இந்த எடிட்டிங் விஎஃப்எக்ஸ் பண்ணியிருக்க மிஸ்டர் முத்தமிழன் ராமு அவர் வந்துட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் வீப்பாளையம் கிராமத்தை சேர்ந்தவர். ஸோ ஒரு கிராமத்துல இருந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு படத்துல எடிட்டிங் பண்ற அளவுக்கு வந்திருக்காரு. அண்ட் படத்தோட கதையும் பார்த்தீங்கன்னா ரேபிஸ் அது சம்மந்தமாக கொஞ்சம் இருக்கு. இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்லேயும் ஸ்ட்ரே டாக்ஸ் வந்துட்டு கவர்மெண்ட் சில ரூல்ஸ் போட்டிருக்காங்க, அது ரிலேட்டடாகவும் இருக்கு. நாங்கள் ஒரு நூறு நூற்றம்பது பேர் படம் பார்க்க வந்திருக்கோம். படம் நல்லா இருக்கு, பப்ளிக் ரிவ்யூவும் நல்லா இருக்கு. ஸோ.